தேவனுக்காக அந்த கடினமான பாதையை தெரிந்து கொண்டு அந்த கடினமான பாதைக்குள்ளே மன ரம்மியமாய் அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும்? செல்ல வேண்டும். அல்லேலூயா. எல்லாம் சாத்தான் நினைச்சான் இவர் கதை முடிஞ்சிச்சுன்னு. ஆனா அவனுக்கு தெரியாது அவன் கதை முடிஞ்சிச்சு. இவர் அடிச்சு கொண்டுலாம் நினைச்சான். அவர் ரத்தம் சிந்தின அடுத்த நிமிஷம் தான் அவனுக்கு தெரிஞ்சது, அது அவர் கதை முடியல, என்னுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சதுன்னு அவனுக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சது. Praise God. அல்லேலூயா. என்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் சொல்லி பாடு அவன் ஆட ஆரம்பிச்சிருவான். ஐயோ அந்த ரத்தத்தை சிந்தணும்னு அவன் போராடினா, அந்த ரத்தத்தை சிந்தும் பொழுதுதான் அது அவனுக்கு எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும் தோல்வியையும் உண்டாக்குச்சு. அந்த ரத்தத்தை தூக்கி பிடித்திருக்கிற நமக்கு ஜெயமும் மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு கொடுத்தார். கரங்களை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாடு என்பது கிறிஸ்தவரை அழிக்கிறதுக்கு அல்ல. ஆண்டவர் சொன்னார், என்னை பின்பற்றி வர விரும்புகிறவன் நீ உன் சிலுவையை நீ எடுத்துக்கொள். உனக்குன்னு சிலுவை இருக்குது, அதை விட்டு தப்பி போகக்கூடாது. சிலர் என்ன நினைப்பாங்க தெரியுமா? சிலர் என்ன நினைப்பாங்க தெரியுமா? பாடுகள் இல்லாத வாழ்க்கையை தேடி ஓடுவார்கள். கிறிஸ்தவர்களே, அப்படி செய்யாதீர்கள். உங்களுக்கு வருகிற பாடுகளை நீங்கள் சுகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்து அந்த பாதையை தாண்டி போகக்கூடிய பலனையும் கிருபையும் உங்களுக்கு கொடுத்து சாட்சியாக உங்களை நிறுத்துவார். அது அவருடைய வேலை, அது அவருடைய வேலை. அல்லேலூயா. அவருடைய மரணம் தோல்வி அல்ல, அவருடைய மரணம் வெற்றி. சொல்லுங்க, அவருடைய மரணம் தோல்வி அல்ல, அந்த அவருடைய மரணம் யாருக்கெல்லாம் வெற்றி? எத்தனை பேருக்கு வெற்றி? அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் அவருடைய மரணம் வெற்றியாக மாறுது. சாத்தான் நினைச்சான் அந்த மரணம் தோல்வி இல்லை, அவருடைய மரணம் வெற்றி, வெற்றி. அல்லேலூயா.